பேராவூரணியுடைய பேரூராட்சியினுடைய பெருந்தலைவர் சாந்தி சேகர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றார். சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மேலும் இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி தமிழர் தேசம் கட்சி சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. இந்த பெரியமாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைத்து தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சமநீதி போராளி என்ற கே கே செல்வகுமார் அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையுடைய அமைச்சர் ஆலங்குடி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சிவவி மெய்யநாதன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழ் மாலை செலுத்தப்படுகின்றன. பேராவூரணி சட்டமன்றத்துடைய உறுப்பினர்களுக்கும் பெரியமாடு அப்படியே எல்லாரும் கூட்டுங்க.
பெரியமாடு 8 வண்டி கொண்டு வாங்கண்ணே, 8 வண்டி இறுதி கொண்டு வாங்க. இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சமநீதி போராளி திரு K K Selvakumar BA LLB அவர்களும், தமிழக பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவவியனா மெய்யநாதன் அவர்களும், இவரோடு இணைந்து பேராவூரணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு அசோக்குமார் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கருப்பைய முருகானந்தம் அவர்களும், தென்னங்குடி அண்ணன் ராஜா பிபி அவர்களும், திராவிட முன்னேற்ற கழக மாநில சுற்றுச்சூழல் பிரிவு ஸ்ரீ பிள்ளையார் குரூப் நண்பர்கள் அசோசியேஷனுடைய தலைவர் அண்ணன் கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களும், தலைமையேற்று வருகை தந்து கொண்டிருக்கிற அனைத்து கட்சி பிரமுகர்களையும் அண்ணன் தென்னங்குடி ராஜா பிபி அவர்களும் இணைந்து இந்த பந்தயத்தை இன்று துவக்கி வைத்திருக்கிறார்கள்.
பார்வையாளர்களே ஓரம், பார்வையாளர்களே ஓரம், ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ஏதோ பெரிய மாட்டுக்கான வண்டி பந்தயத்தில் 8 வண்டிகள். மாடை எல்லைக்கு கொண்டாந்தாச்சு. குழந்தைகள் கையை இழுக்க முடிச்சிருங்க. மாடு எல்லைக்கு கொண்டு வந்து பூட்டியாச்சு. பார்வையாளர்களே ஓரம் ஓரம் ஓரம், பார்வையாளர்களே ஓரம். ஹலோ, பேராவூரணி டாக்ஸி மார்க்கெட் சங்கத்துடைய தலைவர் அண்ணன் திரு சரவணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டுக்கான வண்டி பந்தயம்.
அண்ணே அண்ணே அண்ணே,
இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள் தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் சமநீதி போராளி திரு கே கே செல்வகுமார் BA LLB அவர்களும், தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவ மெய்யநாதன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி மாநில
மாப்பிள்ள வீடியோ கவர் பண்ண ஆமாம் மாப்பிள்ள. வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
பேராவூரணி
அண்ணே
இவரோடு இணைந்த அனைத்து கட்சி பிரமுகர்களும் இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். பார்வையாளர்களே ஓரம், பார்வையாளர்களே ஓரம். ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 8 வண்டிகள் இதோ.
இறங்குறதுக்கு பாதை இருக்கான்னு பாருங்களா. நான் இறங்குற பாதை இருக்கு, பாதை இருக்காங்கண்ணே.
அப்படி விட்டு முன்முகப்புல உள்ளவங்க பின்னாடி போயிருங்க. வரிசையை விட்டுட்டு பின்னாடி யாரும் முன்னாடி நிக்காதீங்க.
கொஞ்சம் முன்னாடி என்ன
இந்த சைடுல நிக்கிறவங்க விலகி, அந்த சைடுல நிக்கிற விலகி நிக்குங்க.
முன்னாடி வாங்க நிற்காம.
மீடியாலாம்
அண்ணா அண்ணா
வரிசைப்படுத்தி அப்படியே நின்னுங்க. அப்படியே வரிசைப்படுத்திங்க.
அண்ணா
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இந்த பக்கம், ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வாங்க. அண்ணா அண்ணா அண்ணா
ப்ரோ நீங்கள் போகணும்னா கட்டாது. ஓகே தானே? ஏட்டையா அண்ணா பேரே ராஜ்ண்ணே. ஒய்பையா வாய்ப்பில்ல ப்ரோ, எல்லாம் ரெடியாக இருக்கு.
ஹலோ ஹலோ, இப்ப மாடு விட்டுறாதீங்க.
அண்ணா ஓகேவா?
அண்ணே இந்த வண்டிக்கு எலக்ட்ரிஷியனுங்க, இப்ப எலக்ட்ரிஷியன் தூக்கி போடுங்க உள்ள. அண்ணா எலக்ட்ரிஷியன் இடையில நுப்பாட்டி இருக்க முடியாது, வர சொல்லு.
ஸ்லோ ஆஃப் ஆகுதா அண்ணா? ஸ்லோ ஆஃப் ஆகுதா? ஆஃப் ஆகுதா? பார்த்துக்க.
ஹலோ ஹலோ, மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தாப்பு பந்தயா. யாரும் மாடு மறைச்சிக்க கூடாது, மறைச்சு மட்டும் உன்னை கேட்கலையா?
நல்லா ரேஸ் பண்ணி வச்சுக்க, டக்குன்னு ஆஃப் பண்ணிச்சா முடிஞ்சு போச்சு.
அண்ணே சவுண்ட் கொஞ்சம் வைங்க.
அண்ணா போனேன் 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 போனேன்
போடுப்பா, போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் பாடு கார் பாடு கார் பாடு கார் பாடு
போனேன் போனேன்.
கார் பாடு கார் பாடு கார் பாடு கார் பாடு கார் பாட்டு கார் பாட்டு கார் பாட்டு கார் பாட்டு. முதலாவதாக மாவடு. மெதுவா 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 மெதுவா.
Okay okay.
முதலாவதாக மாவட்ட மகா மாரியம்மன் குரப்பணவாசல் சுப்பையா நினைவாக குரப்பணார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பெரம்பக்காடு திருவாட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு முப்பத்தி போராடா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மைக் செட்டு சவுண்ட் கொஞ்சம் வைக்க சொல்லுப்பு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மது தஞ்சை மாவட்டம். கார்போட்டு கார்போட்டு கொஞ்சம் மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். இப்ப இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. ஹரி போடா முன்னாடி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புணவாசல் சுப்பையா குமார் நினைவாக சரவணா மாவட்ட குருச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூயா பிரதாப்.
ஓரம் கட்டுங்க. 8 வண்டி வருது. பெரிய மாட்டுல பார்வையாளர்கள் போறோம். பெரிய மாடு திரும்ப எல்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மெதுவா மெதுவா மெதுவா.
மாடும் பன்னெண்டு மாடும்
ஹலோ ஹலோ. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவரது பிறந்த நாள் விழா பந்தயம் போலாரு. சாரதியிலே வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, ஓட்டாளி உள்ளோட்டி யாரும் மாடு பிரிக்காதியா, ஒண்ணு சேருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் மாவட்ட குருச்சி மகா மாரியம்மன் அனுசூயா பிரதாப். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொய்யாத நல்லூரா, தேனாங்காடு சித்தி விநாயகரா, கரம்பக்காடு செங்காந்தனா, அம்மன்பேட்டை மகா ராஜாவா, பழைய நகரத்தைச் சேர்ந்த ஸ்ரீ நீவிகி ரஜினியா? கடுமையான போராட்டம். இந்த பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க, பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பேராவூரணி சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு பெரியமாட்டடி பந்தயத்தில் மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி அனுசூர்யா பிரசாத் மகா மாரியம்மன் துறை சிறப்புணவாச சுப்பையா குமார் நினைவாக சரவணா ட்ரேடர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
நான் அப்படியே அந்த கார்னர் போயிருந்தேன்.
தேனாங்காடு சித்தி விநாயகர் துணை வைரி வயல் வீரமணி ஆண்டவர் துணை தூரக்குறிச்சி விசாலாட்சி அம்மாள்.
ஏட்டையா? ஆ அப்படியே போனேன், அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காத்தாள். நான்காவது பரிசு பெறுவதற்கு அண்ணன் கே கே செல்வகுமார் தஞ்சை முத்துஜி கழனிவாசலை சேர்ந்த பூமிகாசுரியர். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். தமிழர் தேசம் கட்சியுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் அடே மெதுவா போட்டு, சும்மா மெதுவா போட்ட தம்பி சைட்ல சொல்லியா.
அப்படியே நைஸா.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் மாவட்ட குரு. நான்காவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் வீர தமிழருக்கு பூமிகா தெரிய தஞ்சை முத்து ஜி ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட துணை செயலாளர் இளைஞர் ராஜா.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கோராமையில் காடு ரிச்சி விநாயகர் துணை முத்தை சந்திரன் போனார். ஆறாவதாக அம்மன்பேட்டை மகா ராஜா. ஏழாவதாக பழைய நகரம் ஸ்ரீ